மத்திய ஆசிய நாடான Tajikistan.
ஆமா, Tajikistan.
அங்க ஆயினி விமானத்தளம்னு ஒன்னு இருக்கு. அங்க இருந்து இந்திய ராணுவ பிரிவு வெளியேறி இருக்காங்களாம். இது ஏன் முக்கியத்துவம் பெறுது?
தஜிகிஸ்தானோட அமைவிடம் ரொம்ப முக்கியம். நிலத்தால் சூழப்பட்ட நாடு. Kyrgyzstan, Uzbekistan, சீனா, ஆப்கானிஸ்தான்னு முக்கியமான நாடுகளோட எல்லையை பகிர்ந்துக்குது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு எஸ்சிஓலையும் உறுப்பினர்.
பெரும்பாலும் மலைப்பகுதி, பாமீர் மலைகள், முக்கிய நதிகள், சில இயற்கை வளங்கள் இருக்குன்னு குறிப்புகள் சொல்லுது. தலைநகர் Dushanbe.
ஆமா, இப்படி ஒரு மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் நாட்டுல இருக்கிற விமான தளத்திலிருந்து இந்தியா வெளியேறியது, அதுவும் இருதரப்பு ஒப்பந்தம் காலாவதியான பிறகு. இது வந்து அந்த பகுதியோட புவிசார் அரசியல்ல நடக்கிற மாற்றங்களோட ஒரு அறிகுறியா பார்க்கப்படுது.
ம் இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள், இதனால என்ன விளைவுகள் வரும்னு கவனிக்கணும் போல.
நிச்சயமா. இது ஒரு தனி நிகழ்வா இல்லாம ஒரு பெரிய புவிசார் அரசியல் நகர்வோட ஒரு பகுதியா இருக்கலாம்.